Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் மோசஸ். நான் வந்து உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, நம்ம இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமான்னு ரொம்ப சோம்பலாக இருப்போம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற இந்த அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணால் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் பார்த்து அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள், வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம நம்ம வாழக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அது என்ன என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும். அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும் போது அந்த க அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சாப்பிடும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ் அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை பா அதோட அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவர் ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுள் வெப்பமாகும். வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்ன மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த சனி பெயர்ச்சி விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் ஒன்று ஸ்லோ அண்டு ஆயுள்காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாக ஆகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாக ஆகக்கூடிய இடத்துல சாரி சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த க அந்த அந்த கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்தின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். கம்பீரமான தோற்றமும் ஆளுமும் நிறைந்த சிம்மராசி நேயர்களே, ஏன்னா இவங்களோட தோரணையே இவங்க போகக்கூடிய இடத்துல இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இவங்களுக்கு தேவையான அந்த ஸ்பேஸ் வந்து இவர் போகக்கூடிய எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு கிடைச்சிரும். மேலும் இவங்களுடைய அந்த கம்பீர தோற்றம், அந்த பேச்சு என்பது மற்றவங்களை இலகுவாக கவரக்கூடியது இருக்கும். இவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அது யாராவது ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டான்னு வச்சுக்கிங்களேன், உடனே செஞ்சிருவாங்க. இவங்க வேலையை விட்டுட்டு கூட அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அந்த தர்ம சிந்தனை, யாராவது ஒரு ஹெல்ப்பு கேட்டால் உடனடியாக செய்து அந்த தர்ம சிந்தனை வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுடைய சிம்ம ராசி உங்களுடைய நண்பர்களாக இருந்தாங்கன்னா, ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி இருக்க நண்பர்களுக்கு தான் மிகப்பெரிய பெனிஃபிட். ஏன்னா அவங்களுக்கு இவங்க மூலிமா அனைத்து விஷயங்களும் இவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் சிம்ம ராசிக்காரங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. மேலும் சிம்ம ராசிக்காரங்களுடைய அந்த முயற்சி, இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில் சார்ந்த முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா மனைவி பேரில் எடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக லாபமாக இருக்கும். மனைவி பேரில் தொழில் செய்தாலும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க அம்மா அம்மா வகையில் இவங்களுக்கு சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். அம்மாவுடைய விஷயங்கள், இவங்களோட பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அம்மாவுடைய சொத்து, அம்மா பேரில் இருக்க சொத்து எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு மனதில் எப்போதும் ஒரு ஆன்மீக சிந்தனை வந்து அதிகமாக இருக்கும். மனதில் அதாவது ஆன்மீகத்தோட சூட்சுமங்களை அறியக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த மறைபொருள் ஞானம் ஆன்மீகத்தில் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இலவாக கிடைச்சிரும். எல்லாரும் வர வாங்கி எத்தனையோ வருஷமாக தேடி தேடி கிடைக்காத விஷயம் சிம்மராசிக்காரங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். இவங்களுக்கான குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு எப்போதும் ஒரு மன அழுத்தம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு தீராத பிரச்சனை, இல்லை குழந்தைகளால் சில சிம்மராசிக்காரர்கள் அவமானங்களை எல்லாம் சந்திப்பாங்க. ஏன்னாக்கா ஏன்னா சிம்மராசி பசங்க, சிம்மராசிக்காரங்களோட பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோவா படிப்பில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல போனீங்கன்னா மார்க் ப்ரோக்ரஸ் கார்டு அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டு வாங்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். இவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கேரக்டராக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை, மனைவி என்பதை காட்டிலும் இவங்களோட வாழ்க்கை துணை வந்து மிகவும் ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை துணை பேரில் கண்டிப்பாக கடன் வந்து கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் கடன் வந்து கம்பல்சரியாக இருக்கும். மேலும் இவங்களோட வாழ்க்கை துணை இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இந்த காதல் திருமணம் நிறைய நடக்கும். அதுவும் காதல் திருமணம் என்னன்னாக்கா வேற்று மதம், வேற்று மொழி அந்த மாதிரியான காதல் திருமணம் இவங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுக்கு அந்த குரு குருன்ற தன்மை பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் அவ்வளோ பெருசாக செட் ஆகிறதில்ல. ஏன்னா இவங்களை இவங்களை வந்து ஆரம்பத்தில் எல்லா குருவும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருன்ற குரு சிஷ்யன்ற உறவு வந்து இவங்களுக்கு பெருசாக நன்மையை கொடுப்பதில்லை ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில். ஏன்னா இவங்க குருவை மிஞ்சின சிஷ்யனாக மாறிடுறாங்க. அதனால் அந்த குரு சிஷ்ய அந்த உறவு என்பது இவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பது இல்லை. ஸோ தொழில் என்பது பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன், நிறைய சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த தொழில் மனைவி பேரில் தொழில் செய்யும், மனைவி பேரில் தொழில் அமையுமானா அமையும். இவங்களுக்கு என்னென்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லணுன்னாக்கா இவங்க என்னென்னாக்கா இந்த தாய்மாமன் உறவால் இவங்களுக்கு சூப்பரான நல்ல பலன்கள் கிடைக்கும். இவங்க மாமான்னு யாராவது சொன்னாலும் லாபம் அதிகரிக்கும். நண்பரை கூட நீங்கள் மாமான்னு கூப்பிட்டு பாருங்களேன், உங்களோட மன மகிழ்ச்சி லாபம் பெருகுமானா பெருகும். ஸோ சிம்மராசிக்காரங்க நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இது பண்ணுவோம்? ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழுக்குரியவர் எட்டில் இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையோட சரண்டர் ஆகிறத தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பலம் தான் பெருகுதே தவிர உங்களுடைய பலம் கொஞ்சம் கம்மியாக. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு எட்டில் வர்றதுனால அஷ்டம சனியாக இருக்குது. ஸோ அஷ்டம சனி காலங்கத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு சின்ன ஒரு சுணக்கம் ஏற்படும், வருமானத்தில் கொஞ்சம் டல்லாகும், ஸோ மனம் வந்து அழுத்தமாகும். இந்த மூணும் ஒருத்தனுக்கு நடக்கும்போது எப்படி இருக்கும், செயல்பாடுகள்லாம் முடக்கப்படுமானா கொஞ்சம் முடக்கப்படும். ஆனால் இவங்களுடைய விஷயங்கள் எனக்கு மறைமுகமாக நீங்கள் இப்போ ஆன்லைனில் இருக்கிறவங்க இல்லை யூடியூப் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைவாங்க. இவங்களுடைய பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு ரீச் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி மறைமுக தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர்களுக்கு வந்து மிக நல்ல ஒரு இந்த காலகட்டம் எதிர்காலமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா பெட்டர் நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணையோட அக்கௌண்ட்டை நீங்கள் எங்கே வேணாலும் தொழிலுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட வருமானம் பல மடங்காக பெருகும். ஸோ இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளி வெளியூர் போகக்கூடிய பயணங்களில் கொஞ்சம் கவனம் என்பது தேவை. தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ மேலும் என்னென்னாக்கா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வழியாக இவங்களுக்கு மிக பெருந்த நன்மைகள் உண்டு. ஸோ வீடு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இருக்குது. வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு எப்படி ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்து அதன் வழியாக இவங்களுக்கு அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மனைவி சார்ந்த விஷயம் இல்லை வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய சூழலாக இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் இவங்க என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தை எப்படி எதிர்கொள்ளணும்? ஒன்றுமே இல்லைங்க. வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பெருமாள் ஃபோட்டோவை பாருங்கள், பெருமாள் ஃபோட்டோவை வாங்குவாங்க. அப்படி இல்லையா நீங்கள் இல்லைன்னா வீட்டை வந்து ஒரு ஒரு பச்சை துணியில் கொஞ்சம் அலங்கரித்து பாருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் பச்சை கலராக வச்சுக்கோங்க, வாழ்க்கையே பச்சையாகிடும். ஸோ மிகுந்த வளமாக, ஏன்னா பச்சை கலர் என்பது என்னென்னாக்கா வளத்தை சொல்லக்கூடிய ஒரு கலர். ஸோ அதனால் நீங்கள் பச்சை கலரை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மன மகிழ்ச்சி அடுத்த ஒரு நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்படும். உங்களுடைய அனைத்து வீடு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் போகணுன்னா பழனி முருகனை நீங்கள் வழிபடலாம். ஸோ பழனி முருகனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த இடம் சார்ந்த விஷயத்தில் இல்லை வண்டி சார்ந்த விஷயத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும்போது இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கை மிகுந்த ஒரு வளமாக்கி தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இந்த குடல் இறக்கம் இல்லை ஹெர்னியா சார்ந்த விஷயத்தில் ஒரு அறுவை சிகிச்சைகளுக்கான ஒரு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸை கொஞ்சம் வச்சுக்கிறது சிறப்பை தரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.